මම මගේ දෙවියන් වහන්සේට අනේක වාරයක් ස්තුතිවන්ත වෙනවා. ඒ දවස් තුනම මට හුඟක් ආශිර්වාදමත් දවස් තුනක් වුණා. ඒ වගේම මම නොදන්නා බොහෝ දේවල් මම ඉගෙන ගත්තා. ඒ පමණක් නොවේ, ඒ හාස්කම කියන්නේ ඊයේ මමයි මගේ ස්වාමි පුරුෂයයි ගෙදර ගියාම ඇත්තටම ලොකු හාස්කමක් සිද්ධ වුණා. ඒක මම දන්නේ මට ඒක කියන්න බෑ. දෙවියන් වහන්සේ නිතරම අප සමග සිටිනවා. කවුරු මාව එපා කරත්, ඒ කියන්නේ අවතක්සේරු කළත් මාගේ දෙවියන් වහන්සේ මා සමග සිටිමින් අපව දිනෙන් දින ඔසවනවා, අපට ආශිර්වාද කරනවා. ඒ නිසා අද වෙනතුරු දෙවියන් වහන්සේ අපිව අත්හැරියේ නෑ. මගේ දෙවියන් වහන්සේට මම කෝටි කෝටි වාරයක් ස්තුතිවන්ත වෙනවා.
நான் கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்துகிறேன். அந்த 3 நாட்களும் அநேக காரியங்களை கற்றுக்கொண்டேன். என்னை கர்த்தர் ஆசீர்வதித்தார். நேற்றைய நாளிலே நானும் என் கணவராரும் வந்து வீடு சென்றபோது ஒரு அற்புத விதமா அற்புத ஒரு பெரிதான அற்புதத்தை கர்த்தர் செய்தார். எனக்கு அதை சொல்ல முடியாது. நான் கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்தி நான் அவரை மகிமைப்படுத்துகிறேன். எப்பொழுதும் எனக்கு தேவையான அவசியங்கள் எல்லாவற்றையும் சந்தித்து கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார்.
ஏண்டா ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். நான் தெப்படகொட பிரதேசத்திலிருந்து வரேன். ஜூட் தம்பி குடும்பத்துக்கும் பாஸ்டர் குடும்பத்துக்கும் இந்த இடத்துல பெரிய ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. நான் மிக கஷ்டப்பட்டு எனக்கு இருக்க இடம் இல்லாமல் போன கிழமை எனக்கு கணவன் பிரிந்திருந்து இப்போ அவர் இங்கே சேர்ச்சிக்கு நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் 25 வருஷத்துக்கு பிறகு. முந்தா நாள் வாரேன் என்று ஒரே கட்டாயப்படுத்தி நேற்று 12 மணிக்கு எழுப்பி குளிச்சு விடிஞ்சிட்டு கடவுள்கிட்ட போகணும். நான் ஒரு இடம் தேடி கொலனாவைக்கு போனேன். காசு இருக்கல்ல. என்னோட வேலை செய்யும் கூட்டாளி எனக்கு உதவி செய்து இந்த காசை கட்டி அக்கா நீங்கள் போங்க. சொந்தமாக பந்தமாக யாருமே எங்களுக்கு இடம் கொடுக்கவில்லை. நாங்கள் கடவுளை நான் உண்மையாக நம்புகிறேன். நான் இந்த இடத்துக்கு வந்து இப்போ ஒரு 6 மாதமாக போகுது. இதுல கடவுள் என்னைய தொட்டாரு. நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன் ஆண்டவருக்கு. ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த இடத்த நான் முழுமையாக நம்புகிறேன்.
මම උන්වහන්සේට ස්තුති කරනවා. මම දෙබඩගොඩ ප්‍රදේශයේ තමයි ඉන්නේ. මගේ ස්වාමි පුරුෂයා සභාවට එන්න ඕනේ කියලා සිටියා. නමුත් ආවේ නෑ. අපේ යාඥාව තුලින් අද අවුරුදු 25කට පස්සේ ඔහු සභාවට එන්න, සභාවට නමස්කාර වලට සහභාගී වෙන්න උන්වහන්සේ උපකාර කරා. මට තැනක් නැතුව තිබෙනවා. මට කවුරුත් නැතුව හිටියා. මට ඥාතීන් සහෝදරයන් කවුරුත් මට උපකාර කරේ නෑ. නමුත් මගේ මිතුරෙක් තුලින් මට ඉන්නට ස්ථානයක්ද උන්වහන්සේ ලබා දුන්න නිසා, උන්වහන්සේගේ අහස්කම් මගේ ජීවිතේ උන්වහන්සේ කරපු නිසා මම උන්වහන්සේට ස්තුති කරනවා.
ஆமென். ஆண்டவரோட பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நீங்க எத்தனை பேரு நம்புறீங்க எங்கட தேசம் விடுவிக்கப்படணும்னு? யாரு உண்மையா ஜெபிச்சிருப்பீங்க?
ඔබ කී දෙනෙක් යාඥා කරාද අපගේ දේශයේ නිදහස ලබන්න ඕනේ කියලා.
நானும் எத்தனையோ வருஷம் திறப்புல நின்றுகிட்டு இருந்தேன். ஆனா என்னுடைய ஒரு ஜெபம் என்ன, நான் இந்த சிஸ்டரை வந்து ஒரு யூடியூப்ல தான் பார்த்தேன். அதாவது இவங்களுடைய சாட்சியை பார்த்தோன்னே நான் தொடப்பட்டுட்டேன். எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, நான் நிறைய உடைக்கப்பட்டேன், நிறைய இழப்புகளை சந்திச்சு 3 இழப்புகளை. ஃபர்ஸ்ட் என்ன கணவர் இழந்துட்டேன், ரெண்டாவது என்னுடைய சகோதரன், மூன்றாவது என்னுடைய தாயார். அப்படி இழந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிற நேரம் தான் நான் சிஸ்டரோட சாட்சியை பார்த்தேன். அவங்களும் அதே மாதிரி குழந்தைகள் 2, தன்னுடைய தாயார் அப்படியெல்லாம் இழந்து அப்படி இருக்கிற நேரம் அவங்களோட சாட்சியை பார்த்தோன்னு உண்மையா நான் பயந்து போனேன். ஆண்டவரே, நான் எல்லாமே வேணாம், எல்லாரும் என் உறவுகள் எல்லாம் போயிட்டாங்களே, நான் என்ன என்னை நேசிக்கிறவங்களை விட்டு பிரிஞ்சு அது தாங்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கிற நேரம் தான் வாலிப பிள்ளைகளுக்கு என்ன நடக்குது, எனக்கும் வாலிப பசங்க, ஐயோ ஏன்னா எனக்கு ஒரு பயம் வந்துட்டு எல்லாருமே என்னை விட்டு போனோன்னு நானும் போயிடுவனோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்த உடனே நான் சிஸ்டரோட சாட்சியை பார்த்தோன்னா அதுல தொடப்பட்டேன். அதுல இருந்து நான் ஜெபிச்சேன், ஆண்டவரே என்னுடைய தேசத்துல இருக்கிற வாலிபர்கள் தொடப்படணும், ஆண்டவரே நீங்க ஒரு அற்புதம் செய்யணும். அவங்களோட சாட்சிகளை நீங்க போயிட்டு யூடியூப்ல பாருங்க, நித்திய ஜீவன் பிரேயர் ஹவுஸ் பாக்குற நேரம் உங்களுக்கு விளங்கும் அற்புதம். அங்க என்னென்ன அற்புதம், வாலிப பிள்ளைகள் அவ்வளோ தொடப்பட்டிருக்கிறாங்க, தாய்மார் அவ்வளோ தொடப்பட்டிருக்கிறாங்க. அங்க போன எல்லாருமே ஏசப்பாவை கண்டிருக்கிறாங்க. அப்ப நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே என்னுடைய மகனை உயர்த்துங்க, நான் அங்க போயிட்டு அந்த சிஸ்டர்கிட்ட இருந்து ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொள்ள விசேஷம் நான் அவங்கள பார்க்கணும், எல்லாரும் அப்படி சொல்றாங்க, நானும் சரி இப்படி செய்யணும் அப்படின்னு ஒரு விண்ணப்பம் வச்சேன். அது ஆண்டவர் மத்த பக்கம் திருப்பிட்டாரு. அவங்களே என்னிடத்துல கொண்டு வந்து நான் அந்த கடந்த திங்கட்கிழமையில இருந்து அவங்க கிட்டே தான் நான் இருக்கிறேன். தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இன்னொரு விண்ணப்பம் வச்சேன், ஆண்டவரே இவங்களுக்கு 9 வரங்கள் இருக்கு. அது என்ன அதை பார்த்தேன், சில காரியங்கள் அவங்க ஆவிக்குள்ள போறதெல்லாம் நான் அதை பார்த்திருக்கிறேன் ஜெபத்துல. ஆண்டவரே இந்த தேசத்துல கிரிகை செய்த அந்த பார்வோனின் ஆட்சி, ஆமானின் கிரிகள், எசபலின் தந்திரங்களை முறியடிக்க ஒரு 9 வரம் உள்ளவங்களுக்கு தான் அது உண்மையாவே முடியும். எங்களால எத்தனையோ தர திறப்புல நின்றோம். ஆனா ஆண்டவர் ஒரு நாள் நான் வாசிச்சு அந்த ஏசாயா 1ஆம் அதிகாரத்துல தான் நாங்க இப்ப நின்று கொண்டு இருக்கிறோம். ஏசாயா 23ஆம் அதிகாரத்தை கடைசி பகுதி சொல்லுது, அவருடைய சமூகத்துல இருக்கிறவங்க வாசமா இருக்கிறவங்க நல்ல வஸ்திரம் தரித்து உணவருந்து பொக்கிஷம் வியாபாரம் சேருன்னு. அதே 57ஆம் வசனத்துல வர 7ஆம் அதிகாரத்துல வர நேரம், என்னை நம்பி இருக்கிறவன் தேசத்தை சுதந்தரிப்பான். ஐயோ ஆண்டவரே இதெல்லாம் எப்படி நடக்கும்? ஒரே ஒரு வார்த்தை சொன்னாரு, எஸ்தரை மொர்தெகாய் எழுப்புன உடனே என்ன செஞ்சா, எஸ்தர் போயிட்டு அந்த ஆமான வேரோட புடுங்கி போட்டா. ஆனா நாங்க என்ன பண்றோம், திறப்புல நின்று அழுது அழுதுட்டு எப்படியோ வந்துடுறோம். இதே தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப நான் என்ன செய்யணும் ஆண்டவரே? அப்ப சொன்னாரு, நான் இப்படி ஒரு சகோதரி அனுப்புவேன், அவ முறிப்பா அப்படின்னு, நீ விரும்புறபடியே உன் தேசத்துல ஆக கடவுது. அல்லேலூயா.
Hallelujah.
இனி வரப்போற நாட்கள்ல எங்களோட தேசம் ஆசீர்வதிக்கப்படும், வாலிபர்கள் எழும்புவார்கள். எங்களுடைய ஜெபம் தேவனுக்காக இந்த வாலிபர்கள் உலகத்தை அசைப்பார்கள். நீங்க நம்புங்க, அது நடக்க போகுது. மிச்சமே நீங்க என்ன நினைக்கிறீங்களோ தெரியல. எனக்கு இந்த அரசியல் மாறணும். நான் சொன்னேன், என்ன செய்வீங்களோ தெரியாது தேவன். என்னுடைய தாத்தா பாட்டி அம்மா அப்பா நானும் மூணாம் தலைமுறை நாலாம் தலைமுறையில இந்த சாபம் எனக்கு வேணவே வேணாம், இந்த தேசத்தை நான் உங்களுக்கு சொந்தமாக்குவேன் அப்படின்னு சொன்ன உடனே தேவன் அந்த ஜெபத்தை கேட்டு அருமையான இந்த டீம் அனுப்பி சகோதரியோடாக பெரிய காரியம் செய்துகிட்டு இருக்கிறார். வரப்போற நாட்கள்ல வியாபாரம் பொக்கிஷம் நம்மளை தான் சேர போகுது. ஹல்லேலூயா. நன்றி.
செய்திருக்கிறார்.
උන්වහන්සේ බොහෝ යහපත් දේවල් කර තිබෙනවා.
நான் ஒரு சிறு காரியத்தை கூறிவிட்டு அதன் பின்பதாக நான் சகோதரியை நான் கொடுக்க விரும்புகிறேன்.
මම කුඩා දෙයක් මම ඔබට කියා දෙමින් ඊට පස්සේ සහෝදරියට බාර දෙන්න කැමතියි.
நான் யூடியூப்ல அநேக மெசேஜ் கேட்பது, கூடுதலாக கேப்ரியல் தோமஸ் ராஜ் அவருடைய மெசேஜ் தான் நான் அதிகமாய் கேட்பதுண்டு.
මම YouTube එක තුලින් බොහෝ දේශනාවල් අසනවා. ඒ වගේම කාඩිනල් තෝමස් රාජ්ගේ මම දේශනාත් අසනවා.
இது உண்மையான சாட்சி.
මේක සැබෑ සාක්ෂියක්.
சிஸ்டரோட போட்டோவோட சாட்சி வந்தது, நான் அப்படியே மேலே தட்டிட்டு போயிட்டேன்.
සිස්ටර්ගේ ෆොටෝ එකත් එක්ක මට එයාගේ ඒ සාක්ෂිය ආවා. නමුත් මම ඒක අයින් කරලා මම ගියා.
நான் திரும்ப சொல்லுகிறேன், இது உண்மையான காரியம்.
මේක ඇත්තමයි මම ඔබට කියන්නේ.
திரும்பவும் வந்தது, திரும்பவும் தட்டி விட்டேன்.
නැවත ආවා. නැවත ආයේ මම ඒ ඔප්ෂන් එක කැන්සල් කරා.
என்று சொன்னால் அநேகர் சொல்லுகிறார்கள், நான் தேவனை கண்டேன், தேவனை பார்த்தேன் என்று அநேகர் சொல்லி அநேக சாட்சிகளை நான் கேட்டிருக்கிறேன்.
මම ගොඩක් සාක්ෂි අසලා තිබෙනවා. මම දෙවියන් වහන්සේ දැක්කා, දෙවියන් වහන්සේව ඇසුවා. එහෙම බොහෝ සාක්ෂි මම අසලා තිබෙනවා.
அது பின்பதான காரியங்களை பார்த்த பின்பதாக நான் உடைந்து போன பின்பதாக எனக்கு சிருஷ்டிப்பின் பிரசங்கங்கள் தான் அதிகம் பிடிக்கும். தேவன் எச்சரிக்கிற காரியம், எப்படி நான் தேவன் எதை விரும்புகிறார் அப்படியான காரியங்கள் தான் அதிகமாக விரும்பி நான் கேட்பதுண்டு.
ඉන් පස්සේ ඔවුන්ගේ ජීවිතය, ඒ වගේ සාක්ෂි පවසපු ජීවිතය දැක්කන් පස්සේ මම ගොඩාක් අවස්ථාවලදී කැඩුනා. නමුත් මම කැමති දේශනාවල ඇවිල්ලා උන්වහන්සේ මාව තරවටු කරනවා නම්, මට මෙවැනි දේවල් කියනවා නම් පමණයි.
ஆனால் நீண்ட நாள் எனக்கு ஒரு கேள்வி இருந்தது.
නමුත් ගොඩාක් දිග කාලෙකින් මට ප්‍රශ්නයක් තිබුණා.
அநேக தேவனுடைய பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள்,
බොහෝ කිතුණු දේව දරුවන් ගැලවීම ලබා තිබෙනවා.
தேவனை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
උන්වහන්සේ පෞද්ගලික ගැලවුම්කාරයා ලෙස පිළිගෙන තිබෙනවා.
ஏன் அவர்களுடைய வாழ்க்கையிலே சாபம் உடைக்கப்படவில்லை?
ඇයි ඔවුන්ගේ ජීවිතේ තාම ශාපය ඔවුන්ගේ ජීවිතයෙන් කැඩුනේ නැත්තේ?
ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, 4 தலைமுறை வரைக்கும் நான் விசாரிப்பேன்.
එක ස්ථානයක පවසලා තිබෙනවා වංශ හතරකට උන්වහන්සේ ඒ පව උන්වහන්සේ විමසනවා කියා.
ஒரு பகுதியில எசேக்கியேல பார்க்கிறோம், பிள்ளையின் ஆத்துமா வேறு, தகப்பனின் ஆத்துமா வேறு.
එසේකේල් පොතේ බලනවා දරුවාගේ ආත්මය වෙනස්, ඒ වගේම පියාගේ ආත්මය වෙනස්.
அநேக தேவனுடைய வார்த்தைகளும் கேட்டதுனால எனக்கு ஒரே குழப்பம் இந்த காரியத்தை குறித்து.
බොහෝ වචනවල අසා තිබෙනවා. ඒ නිසා මට මේ දේ ගැන ලොකු ප්‍රශ්නයක් තිබුණා.
எங்களுடைய குடும்பம், என்னுடைய பரம்பரை, என்னுடைய தகப்பனுடைய பரம்பரை, தாயாருடைய பரம்பரை அநேக சாபங்கள் இருந்தது.
හේතුව මගේ තාත්තගේ මවගේ පරම්පරාව තුළින් බොහෝ ශාපවල් තිබුණා.
ஆகவே நான் ஆண்டவரிடம் கேட்பேன், இதற்குரிய விடையை நான் காண வேண்டும்.
ඒ නිසා මම ස්වාමීන් වහන්සේගෙන් අහනවා, ස්වාමීනි මේ ප්‍රශ්නෙට පිළිතුරක් මම දකින්න ඕනේ.
ஒரு காரியம் அவன் சாட்சியை நான் கேட்டுக்கொண்டிருந்த பொழுது பாஸ்டர் சொன்னார், இல்ல என்ன நாங்கள் ஆலயத்தை இலங்கைக்கு நாங்கள் எடுக்க இருக்கிறோம். பியூலா ஒருக்கா இந்த செய்தியை ஒருக்கா பாரு.
ඊට පස්සේ පාලකතුමා කිව්වා මේ සහෝදරය ලංකාවට එන්න ඉන්නවා, මේ ටෙස්ටිමනි මේ සාක්ෂියම බලන්න.
நான் அதை பார்த்த பொழுது நான் இருதயத்தில் உண்மையாகவே நான் தொடப்பட்டேன்.
මම බලපු අවස්ථාවේදී මම හදවත අවංකව මාව අත ගැසුණා.
தன்னுடைய கணவனுடைய குடும்பத்தினாலே வந்த சாபத்தினாலே அவளுடைய பிள்ளைகளுடைய 2 பிள்ளைகளை இழந்து அவள் பட்ட வேதனை தொடர்ந்து வந்த சாபத்தின் நிமித்தமான காரியங்களை நான் கேட்டேன்.
ස්වාමි පුරුෂයාගේ පරම්පරාව තුළින් ආපු ශාපය නිසා ඇයගේ දරුවා දෙදෙනෙක්ව අහිමි වුණා වූ ඒ අවස්ථාව මම ඒ සාක්ෂිය මම ඇසුවා.
எனக்கு இப்ப கேள்வி, எப்படி நான் விடுதலை? எல்லாரும் ரட்சிக்கப்பட்டுட்டோம், எப்படி விடுதலை ஆகுறது?
මට ලොකු ප්‍රශ්නයක්. දැන් අපි ගැලවෙන්න ලැබුවා, අපි දැන් කොහොමද මේකෙන් නිදහස් වෙන්නේ?
ஒரு வார்த்தை மாத்திரம் வந்திருக்கிற சகோதரி, தேவன் சொன்னார் இதை போய் சொல்லு.
උන්වහන්සේ පැවසුවා, මට තිබෙන ප්‍රශ්න මේකෙන් කොහොමද මම නිදහස් වෙන්නේ?
எனக்கு ஆசை,
ඒ සහෝදරිය පැවසුවේ උන්වහන්සේ කියපු දේ ඔබ ගිහිල්ලා කියන්න.
எனக்கு அந்த வார்த்தை மிகவும் என்னுடைய ஆழத்தை தொட்டது.
ඒ වචනේ මගේ ඇතුළාන්තයේ ඒක ස්පර්ශ කරා.
என்ன காரியம்?
ඒ කුමක්ද?
என்னுடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொள்ளுகிறவனுக்கு சாபம் இல்லை.
මාගේ ඒ අණ හා පනත පිළිබඳ එක්කෙනාට ශාපය නැහැ.
ஹல்லேலூயா.
හලෙලූයා.
பொய் சொல்லாதிருப்பாயாக 10 கற்பனைகளில் ஒன்று.
බොරු කියන්න එපා කියන්නේ එක ඒ පනතෙන් එකක්.
பொய் சொன்னால் கற்பனையை மீறுவதாக எங்களோட பரம்பரை சாபம் எங்களை தொடர்ந்து வரும்.
බොරු කියනවා නම් අපි ඒ දස පනත අපි ඒක පිළිබඳින්නේ නැහැ. එහෙමනම් අපේ පරම්පරාවේ ශාපය අපි ඒක දිගට ගෙන යයි.
எனக்கு மிகவும் அந்த காரியம் எனக்கு உணர்த்த ஆரம்பித்தது.
ඒ දේ මට ඉතා ලොකුවට දැඩි ලෙස මට හැඟුණා.
கடந்த நாட்களில் ஒரு காரியத்தை கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தி இருந்தார்.
ස්වාමීන් වහන්සේගේ දවස්වල එක දෙයක් මට එළිදරව් කරා.
சபைக்கு கற்பனைகளை கட்டளைகளை கற்றுக்கொடு.
සභාවට ඒ පනතද දස පනත ඔබ උගන්වන්න.
நான் சொன்ன ஆண்டவர் எப்படி கற்றுக் கொடுப்பது?
ස්වාමීනි කොහොමද මම උගන්වන්නේ?
நான் கடைபிடித்த பின்பதாக நான் அதை கற்றுக் கொடுக்கிறேன்.
මම ඒ දේ ඉගෙනගත්ත, මම හරි දේ ඒ දේ ඒ දස පනත අල්ලගත්තයින් පස්සේ මම ඒක උගන්වන්නම්.
நான் அதை என்னுடைய வாழ்க்கையில் அதை சரிபார்த்து நான் கற்றுக் கொடுக்கிறேன்.
මගේ ජීවිතේ හරි ගස්සලා ඊට පස්සේ මම ඔවුන්ට කියා දෙන්නම්.
அந்த வார்த்தை நான் சகோதரி அந்த காரியத்தை கேட்ட பின்பதாக அநேக என்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய ஆவிக்குரிய ஒரு மாற்றத்தை நான் கண்டுகொண்டேன்.
ඒ දේවල් ඒ සාක්ෂි බැලුවායින් පස්සේ ආත්මික පැත්තෙන් මාගේ ජීවිතේ වෙනස් වෙන එක මම දැක්කා.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
හලෙලූයා. හලෙලූයා.
எங்களுக்கு சாபத்திலிருந்து விடுதலை வேண்டும்.
අපට මේ ශාපයෙන් අපිට නිදහස අවශ්‍යයි.
கற்பனையும் கட்டளைகளையும் கை கொள்ளுகிற பொழுது எங்களுடைய பரம்பரை சாபம் எங்களை தொடராது.
ඒ උන්වහන්සේ දුන්නා වූ අනයි අපි පනතයි අපි පිළිබඳින විට ඒ ශාපය අපිව පසු වෙන්නේ නැහැ.
ஹல்லேலூயா.
හලෙලූයා.
அதுதானே சிஸ்டர் உங்களோட சாட்சியில நீங்க பகிர்ந்து கொண்டது.
එයයි ඒ සාක්ෂි වලින් සිස්ටර් බෙදා දුන්නේ.
அதற்கு முன் பிறகுதான் நான் எல்லாவற்றையும் பார்க்க ஆரம்பித்தேன்.
ඊට පස්සේ තමයි ඇයගේ සාක්ෂි සියලු දෙයක් මම බලන්න පටන් ගත්තේ.
நான் இதுவரைக்கும் சகோதரியிடம் அந்த காரியத்தை நான் சொல்லவில்லை.
මම මෙතෙක් ඒ සහෝදරට ඒ දේ කිව්වේ නෑ.
ஹல்லேலூயா.
හලෙලූයා.
என் தேவன் என்னையும் உங்களையும் நேசிக்கிறார்.
මගේ දෙවියන් වහන්සේ මාවයි ඔබටයි ප්‍රේම කරනවා.
சகோதரியை கர்த்தர் அனுப்பினதுக்கு பரலோகத்திலிருந்து திருப்பி அனுப்பினதற்கான காரணமே, நீ என்னிடத்திலே கற்றுக்கொண்டதை போய் ஜனங்கள் மத்தியிலே சொல்லு, அறிவி.
ස්වාමීන් වහන්සේ නැවත මේ සහෝදරයා එවපු හේතුව නම් ඔබ මගෙන් ඉගෙනගත්ත දේ ඔබ අනිත් මනුෂ්‍යයන්ට කියලා දෙන්න.
Amen.
இன்றைய காலையில நான் ஏசாயா 6வது அதிகாரத்தை தியானிக்கிற பொழுது
මම ඒසායා 6 වෙනි පරිච්ඡේදය මෙනෙහි කරන අවස්ථාවේදී
ஆண்டவர் அதிலே சொல்லுகிறார் ஏசாயாவுக்கு, என்னுடைய ஜனங்கள் கண்ணிருந்தும் பார்க்காமல் இருக்கிறார்கள்,
ඒසායාට උන්වහන්සේ මේ දේ පවසනවා. මගේ මනුෂ්‍යයන් ඇස් තිබිලත් ඔවුන් බලන්නේ නැතුව සිටිනවා.
காதிருந்தும் கேட்காமல் இருக்கிறார்கள், உணர்வில்லாது இருக்கிறார்கள்.
කන් තිබිලත් ඔවුන් අහන්නේ නැතුව සිටිනවා. ඔවුන්ට හැඟීමක් නැතුව සිටිනවා.
போய் சொல்லு.
ගිහිල්ලා කියන්න.
ஹல்லேலூயா,
හලෙලූයා,
Hallelujah.
ஹல்லேலூயா.
හලෙලූයා.
எங்கள் மத்தியிலே வந்திருக்கிறதான சுவிசேஷகி சுமிதா அவர்களை நாங்கள் அன்புடன் வரவேற்க போகிறோம்.
අප අතර සිටිනා සිස්ටර් සුමිතාව අපි ඉතා ආදරෙන් අප
Amen.
Nithya Jeevan Prayer House, நித்திய ஜீவன் ஜெப வீடு என்கிற கர்த்தருடைய ஆசீர்வாதமான வீடியோகளை கண்டு தேவ கிருபையை பெற்றுக்கொள்வீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.